அனைவருக்கும் வணக்கம். நானும் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் இருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் வந்து ஒரு மூன்று நான்கு காணொலிகள் போட்டிருந்தோம். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மன்னாருக்கு வந்திருந்தவர். மன்னார் மாவட்ட வைத்தியசாலையாலையும் ஊடகத்துறையால், அவங்களுடைய ஊடகத்துறையால நான் நினைக்கிறேன் வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய டாக்டர், அதே மாதிரி மன்னார் மாவட்டத்தினுடைய வைத்திய பணிப்பாளர், அடுத்தது மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு டாக்டர்ல சேர்ந்து இன்றைக்கு ஒரு ஊடக அறிக்கை ஒன்று வெளியிட்டவங்க. அந்த விஷயத்துல முதலாவது விஷயமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஹாஸ்பிட்டலுக்குள்ள போன விஷயத்துல டாக்டர் அர்ச்சுனாவை பத்தியும் பேசியிருக்காங்க, அதே மாதிரி என்ன பத்தியும் பேசியிருக்காங்க. நான் தான் போயிருந்தேன், நான் அவரோட சேர்ந்து போன ஒரு சமூக செயற்பாளர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நான் உண்மையிலேயே அவரோட சேர்ந்து அவரோட சேர்ந்து போகல, நான் ஏதாச்சும் அவரை பார்க்கலாம், அவர் லைவ் போட்டிருந்ததை பார்த்தா அந்த இடத்துக்கு நாங்கள் போயிருந்தாங்க. பட் இருந்தாலும் என்னுடைய பேரும் அந்த ஊடக அறிக்கையிலையும் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த நேரத்தில் அந்த ஊடக அறிக்கையில அவங்க டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்றத நீங்க பார்த்துட்டு வாங்க.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் நான். நேற்று இரவு எங்களுடைய வைத்தியசாலைக்கு எவ்வித அனுமதியும் பெறாமல் ராமநாதன் அர்ச்சுனா என்கின்ற வைத்தியர் சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் இரு செயற்பாட்டாளர்களை அழைத்து கொண்டு எங்களுடைய வைத்தியசாலைக்கு உட்பிரவேசித்து எவ்வித அனுமதியும் பெறாமல் அவர் தங்கள் கடமையிலிருந்த எங்களுடைய வைத்தியர்களோடும் எங்கள் கடமையாற்றிய ஊழியர்களோடும் தர்க்கத்தில் ஈடுபட்டார். அதன் பின்னர் நான் எங்களுடைய வைத்தியசாலையின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கும் போலீஸ் பிரிவுக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவரை உள்நுழைய வேண்டாம் என்று அறிவித்து அறிவுறுத்தல் கொடுத்திருந்தேன். இருந்த பொழுதிலும் அவர் மகப்பேற்று வைத்திய விடுதியினுள் சென்று மகப்பேற்று விடுதியினுள் இருந்த பெண் நோயாளிகள் அதே போன்று அங்கு கடமையாற்றிய இரு வைத்தியர்களோடு தர்க்கம் புரிந்து அவர்களின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியிருந்தார். அதே போன்று அங்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் முகமாக வைத்தியரின் அறையினுள் சென்று புகைப்படங்கள், வீடியோக்கள் எடுத்திருக்கின்றார்கள்.
இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் டாக்டர் சொன்னவர் மகப்பேற்று அந்த ஆறாவது ஓட்டுக்குள்ள வந்து நாங்கள் உள்ள போய் வீடியோ எடுத்தேன்னு சொல்லி, உண்மையிலேயே நான் வந்து அந்த ஓட்டுக்குள்ள போகையில இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து அந்த ஓட்டுற வாசலோடய நான் வெளியில நின்றுட்டேன். டாக்டர் மட்டும் தான் உள்ளுக்கு போயிட்டு வந்தவர். பட் டாக்டரை வந்து உள்ள போங்க போகாதீங்கன்னு சொல்ற உரிமை எனக்கு இருக்கே இல்லை. ஏன்னா அவரை எனக்கும் அன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா நேராக நான் பார்க்கிறேன். அந்த இடத்துல அவர் செஞ்ச செயற்பாடு எல்லாத்தையுமே வந்து காணொலி ஆக்கியது மட்டும்தான் நான் செஞ்ச விஷயம். நான் செஞ்சது வைத்தியசாலைக்குள்ள ஒரு காணொலி எடுத்தது தவறு அப்படின்னு சொன்னா, இல்ல பிரச்சனை இல்லை பிள்ளைன்னு சொன்னா அந்த பிள்ளையும் ஏற்றுக்கொள்ள தான் தயாரா இருக்கிறேன். ஆனா நான் அந்த நேரத்தில் நினைச்சது அந்த நடக்கிற எல்லா விஷயங்களையுமே வந்து காணொலியாக பதிவு செய்யணும்னு நினைச்சுதான் எந்த வித கட்டுமே இல்லாத அந்த வீடியோவை போட்டிருந்தேன். பட் இப்போ வந்து எனக்கு சிலர் நிறைய பேர் வந்து வரவேற்பா பேசினாலும் சிலர் வந்து நீ செஞ்சது பிள்ளை தம்பி அப்படின்ற மாதிரி எனக்கு நெகட்டிவான விஷயங்களும் பேசுறாங்க. பட் இருந்தாலும் இப்படி ஒரு விஷயத்துக்கு நான் போனதை நினைச்சு நான் வந்து வருத்தப்படுறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. என்னன்னு சொன்னா நான் வந்து ஊடகமா ஒரு மீடியாவா அந்த இடத்துல நடந்த எல்லாத்தையுமே கவர் பண்ணிருந்தேன். டாக்டர் அர்ச்சுனா பேசினதையும் வந்து நான் வந்து அதில் போட்டிருக்கேன். அதே மாதிரி மற்ற டாக்டர்ஸ் வந்து அவரோட ஆர்கியூ பண்ணதையும் போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே தான் அதில் போட்டிருக்கேன்.
இதை எவ்விதத்திலும் அனுமதிக்க முடியாது. இது சம்பந்தமாக எங்களுடைய உத்தியோகத்தர்கள், ஊழியர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நாங்கள் மன்னார் போலீசுக்கு அறிவித்திருந்தோம். முறைப்பாட்டின் ஊடாக இந்த விடயம் தற்பொழுது நீதிமன்றத்தில் இருக்கின்றது. எமது வைத்தியசாலையில் கடந்த வாரம் ஒரு மகப்பேற்றுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு தாயின் மரணம் ஏற்பட்டிருந்தது. அது மிகவும் கவலைக்குரிய விடயம். எல்லோருக்கும் இளம் தாய் ஒருவர் மரணம் என்பது கவலையான விடயம். இது சம்பந்தமாக ஏற்கனவே உரிய விசாரணைகள் நீதியாகவும் சுயாதீனமாகவும் நடாத்துவதற்கு ஏற்கனவே குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மத்திய அரசின் சுகாதார அமைச்சின் மூலமாக ஒரு குழுவும், எங்களுடைய மாகாண சுகாதார சேவை செயலாளரின் ஊடாக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே எனது மட்டத்திலே வைத்தியசாலையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு அதற்குரிய விசாரணைகள் முடிவற்று இருக்கின்றன. அதே போன்று மேலும் ஒரு குழுவின் விசாரணைகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணைகள் மூலம் யாராவது குற்றம் இழைத்திருந்தால், தவறுகள் ஏற்பட்டிருந்தால் நிச்சயமாக யாரையும் காப்பாற்ற மாட்டோம். அவர்கள் அனைவருக்கும் நீதி முன் சட்டத்தின் முன் தண்டனை பெற்றுக் கொடுக்கும் என்பதிலே மிகவும் உறுதியாக இருக்கின்றோம்.
சரி, தொடர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் அண்ணா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஊடக சந்திப்புக்கு அவரும் வந்திருந்தவர். ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதையும் வந்து நீங்க பார்த்துக்கலாம்.
கடந்த வாரம் மன்னார் மாவட்டத்தின் தம்பனை குளத்தைச் சேர்ந்த ஒரு பட்டதாரி இளந்தாய் சுகையினம் காரணமாக மகப்பேறின் போ பின்பாடு சுகையினம் காரணமாக மன்னார் வைத்தியசாலையில் இயற்கை எய்தியிருக்கிறார். மிகவும் வேதனைக்குரிய விடயமாக நான் இதை பார்க்கிறேன். இதன் போது உறவினர்களால் உடனடியாக எனக்கு ஒரு சில முறைப்பாடுகள் விதமாக அவர்கள் தொலைபேசியில் என்னிடம் கதைத்திருந்தார்கள். இது இது தொடர்பாக நான் வடமாகாண ஆளுநரோடு கதைத்திருந்தேன். இந்த இப்படி அவர்களுடைய பக்கத்தில் ஒரு முறைப்பாடு இருப்பதாகவும் அதன் பிற்பாடு இங்கிருக்கின்ற பணிப்பாளர்களோடும் கதைத்திருந்தேன். அதை அவர்கள் ஏற்கனவே அந்த சம்பவத்திற்குரிய விசாரணையை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாகவும் அது மத்திய அரசாங்கத்தாலும் மாகாண சுகாதார அமைச்சாலும் குழுக்கள் நியமிக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார்கள். இதன் பிற்பாடு நான் அந்த குழுக்கள் சம்பந்தமாக விசாரித்த போது மன்னார் வைத்தியசாலையினுடைய குழு விசாரணை முடித்ததாகவும் மற்ற குழுக்கள் விசாரணையை நடந்து கொண்டிருக்கு. ஒரு சில வாரங்களில் அதுக்குரிய விசாரணையின் பிரகாரம் அவர்கள் சுகாதார வடமாகாண சுகாதார அமைச்சு வடமாகாண ஆளுநர் செயலகம் விசாரணையின் பிற்பாடு அவர்களுக்கு அவர்கள் வைத்தியசாலை பக்கத்தில் சம்பந்தப்பட்ட ஒரு சிலரால் அந்த மரணம் ஏற்பட்டிருந்தால் அதற்குரிய தண்டனையை சட்டத்தின் ஊடாக அவர்கள் வழங்குவதற்குரிய சகல ஏற்பாடும் அவர்கள் செய்வதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதிர்வங் எதிர்வரும் காலங்களில் விசாரணையின் பிற்பாடு மிகுதி நடவடிக்கையை சுகாதார அமைச்சு செய்யும் என்று நான் நம்புகிறேன்.
ஸோ ஜால்சனா சொன்னதையும் கேட்டிருப்பீங்க. ஸோ வைத்தியசாலை தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த விடயத்துல அந்த அந்த தங்கச்சியினுடைய மரணம் சார்பான விஷயத்துல வைத்தியசாலையில ஏற்கனவே ஒரு இன்குவாரி ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த இன்குவாரி ஆரம்பிக்கப்பட்டு இப்ப அதுக்குரிய முதலாவது இன்குவாரி முடிஞ்சிட்டு இனி இதை தவிர இன்னும் ரெண்டு மூணு இன்குவாரிஸ் இருக்குது. கட்டாயமா இதுல யாராவது வைத்தியசாலையில வந்து ஒரு தவறு செஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கான நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் அப்படின்றத வந்து மாவட்ட வைத்தியசாலையுடைய பணிப்பாளர் வந்து இந்த விஷயத்துல ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கிறார். ஸோ இது ஒரு விஷயமா நாங்க இந்த டைம்ல பாக்குறோம். டாக்டர் அர்ஜுனா வந்தது உள்ளுக்கு போனது சரியா பிள்ளையா அப்படின்றது விவாதம் இரண்டாவது கட்டம். அதுல பிழை இருந்தால் நீதிமன்ற தண்டனையோ இல்லாட்டி தண்டனை எனக்கு கிடைச்சாலும் நானும் அதை ஏற்றுக்கொள்ள தான் தயாராக இருக்கிறேன். பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நேரத்துல மாவட்ட வைத்தியசாலையினால இந்த ஊடக அறிக்கை வெளியே வந்திருக்கு அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயம். தயவு செய்து இந்த பதிவை நீங்க வந்து இப்பத்தி அப்டேட்டா வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு விடயத்தை நான் இந்த நேரத்தில் சொல்லணும். அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மகப்பேற்று அந்த ஆறாவது ஓட்டு, அதாவது பிள்ளை பெரு வாட்டில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வீடியோஸ் எடுத்தது போட்டோ எடுத்ததுன்னு சொல்லி டாக்டர் வந்து அறிக்கையில சொல்றாரு. உண்மையிலே வந்து நான் அந்த வார்டுக்குள்ள போகவும் இல்லை, நான் வீடியோ எடுக்கவும் இல்லை, போட்டோ எடுக்கவும் இல்லை, நான் யாரையும் மிரட்டவும் இல்லை. நடந்த எல்லா விடயங்களையுமே என்னோட யூடியூப்ல போட்டிருக்கேன். அதே விஷயத்தை நான் ஃபேஸ்புக்லையும் ஷேர் பண்ணியிருக்கேன். எதையுமே மறைக்காம இருந்ததை இருந்த மாதிரி தான் காட்டியிருக்கேன். நான் டாக்டருக்கு ஆதரவானவனான்னு கேட்டீங்கன்னா பர்சனலாக எனக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னா அது என்ன பர்சனல். பட் நான் அந்த நேரத்தில் போனது இப்படி டாக்டர் மன்னாருக்கு வரேன் லைவ் போட்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் பக்கத்தில் இருந்தாலும் அந்த இடத்துக்கு போனேன். நான் ஒரு யூடியூபர் அப்படின்ற ரீதியில மன்னார்ல இருக்கிறேன் அப்படின்றதால அந்த விஷயத்தை ஃபுல்லாக கவனம். இப்போ டாக்டர் சரியா பிள்ளையா என்னத்துக்கு வந்தார் எதுவுமே தெரியாது. அவர் வரப்போறோன்னு ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் அவர் போட்டிருந்தவர். அதை பார்த்துட்டு தான் அந்த இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். இது எல்லாத்தையுமே தாண்டி இல்லை நீயும் ஒரு குற்றவாளி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கமெண்ட் பண்றீங்க, உன்னால தான் அவர் உள்ளுக்கு இருக்கார் அப்படின்னா சொல்றீங்க. பட் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து நான் அந்த இடத்துல இருந்ததால தான் இந்த வீடியோ வெளியே வந்தது. அது சரியா தவறா அப்படின்றது தெரியல. பட் உங்களோட கருத்தை போடுறதுக்கு உங்களுக்கான சுதந்திரம் இருக்குது. அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். ஸோ வைத்திய சாலையால் வரப்பட்ட கொடுக்கப்பட்ட ஊடக அறிக்கை தான் இந்த வீடியோல உங்களுக்கு தந்திருக்கும். நன்றி.